Hi friends, welcome to our channel Thilaga Style. இன்றைக்கி வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோன்னா, அடுப்பே இல்லாமல் ஒரே நிமிஷத்தில் ரொம்ப ஈஸியாகவும் ரொம்ப ஹெல்த்தியாகவும் செய்யக்கூடிய ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இது பண்ணுறதுக்கு வந்து ஒரு கப் அளவுக்கு வந்து வேர்க்கடலை வந்து எடுத்துக்கோங்க. வேர்க்கடலை பார்த்திங்கன்னா நல்லா வந்து வறுத்துட்டு அதோட தோல்கள் எல்லாத்தையுமே வந்து க்ளீன் பண்ணிவிட்டு வந்து எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு கப் அளவுக்கு வந்து வேர்க்கடலை வந்து எடுத்திருக்கேன். இப்போ வந்து மிக்சி ஜார் வந்து எடுத்துக்கலாம். மிக்சி ஜார் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஈரம் எதுவுமே இல்லாமல் நல்லா காஞ்சிருக்கணும். மிக்சி ஜார் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம ஒரு கப் வேர்க்கடலையை வந்து சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ இது கூடவே வந்து ஒரு அரை கப் அளவுக்கு வந்து பொட்டுக்கடலை வந்து சேர்த்துக்கோங்க. அதுக்கடுத்து வந்து ஒரு 5 டேட்ஸ் வந்து எடுத்துக்கோங்க. விதைகள்லாம் வந்து நீக்கிட்டு 5 பேரிச்சம்பழம், கூடவே வந்து ஒரு 20 உலர்ந்த திராட்சை, அதாவது வந்து கிஸ்மிஸ்ன்னு சொல்கிற உலர்ந்த திராட்சை வந்து ஒரு 20 வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இதையும் வந்து மிக்சி ஜாரில் வந்து போட்டுக்கோங்க. இப்போ இது கூடவே நம்ம வந்து இனிப்புக்காக நான் பாருங்கள் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு வந்து வெல்லத்தை வந்து பவுட்ரு பண்ணி அதை வந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து வெல்லத்துக்கு பதில் வந்து நாட்டு சக்கரை கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம வந்து மிக்சி ஜாரில் வந்து போட்டுட்டு இப்போ இதை வந்து நம்ம வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். வேர்க்கடலை வந்து போட்டிருக்கிறதுனால அதில் இருக்க எண்ணெயை பார்த்திங்கன்னா எண்ணெய் பிசுக்கு வந்து நமக்கு வந்து அப்படியே பிரிஞ்சு வந்து வரும். அதனால் வந்து நல்லா உருண்டை வந்து உருட்டுறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதில் நம்ம எதுவுமே சேர்க்காம தான் வந்து அரைச்சி எடுத்திருக்கோம். இப்போ இதை வந்து நீங்கள் கையால் எடுத்து வந்து உருண்டை வந்து பிடிச்சிங்கன்னா நல்லா வந்து நமக்கு உருண்டை வந்து ரெடி ஆயிரும். இது பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு ஹெல்த்தியாகவும் இருக்கும். ரொம்ப நமக்கு வந்து வயிறும் நல்லா நிறைஞ்சாப்புல இருக்கும். ஒரு 2 உருண்டை சாப்பிட்டாலே போதும், சூப்பராக நமக்கு வந்து வயிறு வந்து நிறைஞ்சிரும். ஸ்கூல் முடித்து வரப்போ குழந்தைகளுக்கு வந்து இந்த மாதிரி வந்து ஸ்நாக்ஸ் வந்து நீங்கள் செஞ்சு கொடுங்க. ரொம்ப ஈஸியானதும் கூட, அதே சமயத்தில் ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. நம்ம ஸ்கூலில் வந்து எதுவும் காம்படிஷன் வந்து ஃபயர்லெஸ் குக்கிங் அப்படின்னு இருந்ததுன்னா அதுக்கு கூட நீங்கள் வந்து இது மாதிரி செஞ்சு லட்டு வந்து கொடுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டு குழந்தைகள் வந்து ரொம்ப விரும்பி வந்து சாப்பிடுவாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் யூஸாக இருக்குமோ அவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.